கலெக்ஷனில் அடுத்து நம்ம பார்க்குற சாரீஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆஃபரோட செம்ம ஆஃபர். முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு அந்த சாரீ நம்ம போட்டுட்டு இருந்தோம். இப்போ இந்த சாரியை ஒன் ஹவர் ஆஃபரில் கொடுக்க போக போகிறோம். சான்ஸே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டூ டபுள் நைன் மட்டும்தான். முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு போட்ட சாரீ அப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூற்றம்பது ரூபா இந்த சாரீ ஆஃபரில் தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதை விட ஆஃபர் ஒன் ஹவர் ஆஃபருங்க. எப்பவுமே Meenakshi கலெக்ஷனில் ஒன் ஹவர் ஆஃபர் பயங்கரமாக போயிட்டு இருக்க ஆஃபர் பாருங்க. One hour offer two double nine மட்டும்தான். இதோட கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம் பாருங்க. இந்த ஓப்பன் வியூ நான் போட்டிருக்கேன், ரெகுலராக பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் பாருங்க. கலர்ஸ் டூ டபுள் நைன் மட்டும்தான். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ரொம்ப ரொம்ப அருமையான saree, double shade border, full zari ஒர்க்கோட ரொம்ப அருமையான saree. Two double nine, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க மேம். சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க ma'am. Fabric pure cotton saree உடுத்தினா என்ன லுக்கு இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்கும், பியூர் காட்டன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு இந்த சாரீ. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஒன் ஹவர் ஆஃபர் மட்டும்தான். இது மட்டும் கலர் கொஞ்சம் கம்மியாக தெரியுங்க. இரநூத்தி ஒன்பது ரூபா. சூப்பரான yellow with red colour colour combination ரொம்ப சூப்பர். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான் பாருங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஒன் ஹவர் மட்டுமே இந்த ஆஃபருங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இப்போ நம்ம பார்க்குற சாரீ எல்லாமே ரொம்பவுமே அழகான சாரீ. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா டோலா காட்டன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஒன் ஹவர் ஆஃபர். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஒன் ஹவர் ஆஃபர் பாருங்க. ஒரு மணி நேரம் மட்டுமே தான் இந்த ஆஃபர். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ண வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா சூப்பர் ஆஃபர். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஹோல்சேலாக இன்னும் பத்து சாரீ எனக்கு ஹோல்சேலாக வேணும்னு கேட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம் பாருங்கள். பத்து சாரீ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ரீசனபிளான ரேட்டில் உங்களுக்கு அழகாக நாங்கள் கொடுப்போம். பிஸ்னஸ் பண்ணுற பெண்களுக்கு எப்போவுமே நம்ம முன்னுரிமை கொடுப்போம் பாருங்கள். சூப்பரான சாரீ இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில் அடுத்த சாரீஸ் இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ இவ்வளோ தான் ஸ்டாக் இருக்குங்க. பிடிச்சிருக்கோம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சேம் கலர் சேம் டிசைன் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சாரீஸ் போடுங்க, ஃபோட்டோஸ் போடுனீங்க. இப்போ இவ்வளோ தாங்க சாரீஸ் இருக்குது. மீதம் இருக்கிற சாரீ இவ்வளோ தான். பிடிச்சிருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. சேம் கலர் சேம் டிசைன் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. சூப்பரான சாரீ பாருங்கள். சாரியில் ரொம்பவுமே அழகு. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அதெல்லாம் பாருங்கள், கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. இதெல்லாம் உடுத்துனா வேறு லெவலில் இருக்கும் பார்த்துக்குங்க. ரெகுலராக வேலைக்கு போகிறவங்க ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் அந்த சாரீ ரொம்பவுமே நல்லா இருக்கும். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இந்த கலர்லாம் வேர் பண்ணால் மட்டும்தான் தெரியும். இப்படியே பார்க்கும்போது நமக்கு தெரியாது, இதெல்லாம் கட்டினா தான் தெரியும் இந்த லுக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு நீட்டான சாரீஸ். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதா ஃபேப்ரிக் கிடையாது, நல்ல ப்ரீமியம் ஃபேப்ரிக்கு. ஃபேப்ரிக் நல்லா இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா.
இவ்வளோதாங்க சாரீஸ் இருக்குது இதில். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நான் அடுத்து கேட்டிங்கன்னா கிடையாது. இருக்கிற சரியாக கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்டர் டிசைன்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இவ்வளோதாங்க லிமிடெட் ஸ்டாக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். சாரீஸ் பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. Thank you.